அனைவருக்கும் வணக்கம். மாமா சவுக்கு சங்கரை கைது பண்ணிட்டாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது. ஏன்னா அவர் வாடகை வாய் வச்சு பொழைச்சிட்டு இருந்தவர், அவரையும் கைது பண்ணி நீங்கள் உள்ளே கொண்டு போயிட்டீங்கன்னா அந்த குடும்ப சூழ்நிலையை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேணாமா? அதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் சவுக்கு சங்கருக்கு இது வேணும். சவுக்கு சங்கர் என்னமோ பத்திரிகை துறையில் வந்து இவர் தான் மிகப்பெரிய ஆளுமை மாதிரி காட்டிக்கிறதுக்கு அவரை சுற்றி ஒரு 2-3 யூடியூப் சேனலை வச்சுக்கிறாரு. வச்சுக்கிட்டு அவங்களே கேள்வியும் கேட்பாங்க, அவங்களே பதிலும் சொல்லுவாங்க, அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி இந்தந்த மாதிரியான கண்டென்ட்டெல்லாம் நம்ம வெளியில் கொண்டு போகணும் அப்படிங்கிறத பேசி முடிவு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து பேசுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தலைவர்களையும் ஒருமையில் பேசும்போது பார்த்திங்கன்னா நமக்கே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு பத்திரிகையாளருங்கிறான் இவ்வளவு அசிங்கமாக பேசுகிறான், இவ்வளவு ஒருமையில் பேசுகிறான், மாநிலத்தோட முதல்வர்னு பார்க்க மாட்டேங்கிறான், ஒரு நாட்டோட பிரதமர்னு பார்க்க மாட்டேங்கிறான், இந்த அளவுக்கு ஒருமையாக பேசுகிறது, அப்போ இதுக்கு பேர் தான் கருத்து சுதந்திரமா அப்படின்னு சொல்லி நம்மளே யோசிக்கக்கூடிய அளவுக்கு வந்து பேசுவாப்புல சவுக்கு சங்கர். ஆனால் இன்னைக்கு வாயில் போட்டு குத்திட்டாங்க. வந்து பட்டிக்காட்டில் சொல்லுவாங்க, அடியே நீ வந்து ரொம்ப வாய் வீணமாக பேசிக்கிட்டு இருக்க, என்னைக்காவது நாளைக்கு வாயிலே குத்துவாங்க போகிற அப்படிங்குப்பாங்கல்ல, அது மாதிரி இன்றைக்கி நடந்து போச்சு. மாமா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதில் வந்து எனக்கு கொஞ்சம் சந்தோஷம்தான். ஏன்னா ஒரு பத்திரிகையாளராக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், கருத்து சுதந்திரம் ஒரு ஜனநாயகங்கிறது ஒரு லிமிட்டு தான். சுதந்திரங்கிற பேரில், கருத்து சுதந்திரங்கிற பேரில் அடுத்தவங்க முக்க தொட்டு பார்த்தீங்கன்னா சும்மா விடுவானா? அவன் ஒரு சாத்தா சாத்திர மாட்டான். அது மாதிரி தான் இங்கே நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த எடப்பாடி பழனிசாமி கொடுக்குற அந்த தைரியம் தான். அந்த தைரியத்தில் தான் நம்ம பின்னாடி ஒரு எடப்பாடி பழனிசாமி இருக்குது, ஒரு அதிமுக இருக்குது, அவர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்குது. நம்ம எது வேணாலும் வாயிலேயே பேசலாம், எவனும் நம்ம வாயில் குத்த மாட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி பார்த்துக்குவார் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் பேசிக்கிட்டு இருந்தவர் இன்றைக்கி வந்து தேனியில் வச்சு கைது பண்ணி நொங்கு நொங்கு நொங்கிட்டாங்க போல. பாவம் அவன் வரும்போது ஆக்சிடெண்ட் ஆகியிருந்திருக்கு. அதில் வந்து காவலர்களும் வந்து சிக்கியிருக்காங்க. அதான் கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருக்குது. இப்போ எல்லாருமே வந்து சேஃபாக இருக்கிறாங்க, அதை பற்றி கவலைப்பட தேவை கிடையாது. ஆனால் சவுக்கு சங்கரனுடைய பின்புலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தாங்கன்னா சவுக்கு சங்கருக்குன்னு ஒரு பின்புலம் எதுவுமே கிடையாதுங்க. கேட்டால் நான் பத்திரிகையாளர்னு சொல்லி வருவார், அவ்வளவுதான். போன முறை கூட கைது பண்ணி ஜெயிலுக்குள்ளே போகும்போது கூட பத்திரிகையாளர்லாம் ஒரு கண்டனம் தெரிவித்தாங்க. ஆனால் இந்த முறை அது கிடையாது அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஒரு காவல்துறை அதிகாரியும் ஒரு பெண் காவல்துறையும் இணைச்சு ஒரு அவதூறான கருத்துக்களை வந்து வெளியில் கொண்டு வந்திருக்காரு சவுக்கு சங்கர். இதுதான் அரெஸ்ட்டுக்கு மிக முக்கியமான காரணமாகவும் நம்ம பார்க்கப்படுறோம். ஏன்னா ஒரு அரசியல் ரீதியாக நீங்கள் கருத்துக்களை பேசுறீங்க அப்படின்னா வந்து எதிர் விமர்சனத்தில் வந்து அது முடிஞ்சு போகும். ஒரு அரசு இயந்திரத்தை நீங்கள் வந்து தொட்டு பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வந்து நல்லா இருக்காது. நமக்கு தான் எல்லாம் தெரியும், நான் எது வேணால் பேசுவேன் அப்படின்னா அரசு சும்மா இருக்குமா? அரசு நடவடிக்கை எடுக்கத்தானே செய்யும். பின்னாடி யார் இருந்து இயக்குறாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இருந்து இயக்குறாரு அப்படிங்கிற மட்டும் நல்லா தெரியுது. இப்போ சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட உடனே டி ஜெயக்குமார் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, அவருக்கு வந்து லெட்ரு அனுப்பியிருக்கணும், வாங்கலைன்னா நீங்கள் போய் நேராக கேட்டிருக்கணும், அதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். ஒரு அவதூறு வழக்குக்கெல்லாம் இப்படி அரெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி டி ஜெயக்குமார் வந்து ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு. காவல்துறை அதிகாரிகள் மீதே நீங்கள் அவதூறாக பேசுனீங்கன்னா சும்மா விடுவாங்களா? அவங்க கைது பண்ணத்தான் செய்வாங்க. சவுக்கு சங்கர் ஒவ்வொரு இடங்கள்லையும் பார்க்கும்போது அவர் எப்படி பேசுவார் தெரியுமா? அவங்களுக்குன்னு ஒரு தேவையான ஒரு யூடியூப் சேனலுக்கு கூட்டி வச்சுக்கிட்டு என்னமோ இவங்க மட்டும்தான் அந்த இடத்துக்கு உள்ளே போய் அதை கண்டுபிடிச்சி வெளியில் கொண்டு வந்த மாதிரியே பேசுவானுங்க. மற்றவங்களும் அதே மாதிரி தான், மற்ற யூடியூப் சேனல்காரங்களும் மற்ற தொலைக்காட்சி சேனல்லையும் அவங்களும் வந்து ஆய்வு செய்து அவங்க விசாரணை நடத்தி அவங்களும் அந்த நியூஸை வந்து கொண்டு வருவாங்க. ஆனால் சவுக்கு சங்கர் நான் தான் கொண்டு வந்த மாதிரியே பேசுவாப்புல. அதுக்கு தான் இன்றைக்கி வம்பா மாட்டிக்கிட்டார். சவுக்கு சங்கர் எப்போதுமே பார்த்தீங்கன்னா முக்குளத்தோரை கொஞ்சம் இழிவாகவே பேசிகிட்டு இருப்பாப்புல. அந்த தேவர் குரு பூஜை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவன் அவன் தேவர் குரு பூஜை வந்துருச்சுன்னா வீட்டில் வந்து பயபக்தியாக இருந்து பால் குடம் எடுத்து முளைப்பாரி வளர்த்து ஒரு காவடி எடுத்து ஒரு அலகு குத்தி அவன்லாம் வந்து ஒரு தெய்வமாக ஒரு குலதெய்வ வழிபாடாக வந்து அவ்வளவு சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க தேவர் குரு பூஜையை. இந்த சவுக்கு சொல்கிறான், அங்கே தேவர் குரு பூஜைக்கு எதுக்கு வர்றானுங்க? பூரா குடிச்சிட்டு கும்மாளம் போடுறதுக்கு வர்றானுங்க. அங்கே போகிற வர பொம்பளை பிள்ளைகளை வந்து இது சேட்டை பண்ணுறதுக்கு வர்றானுங்க. இவங்க என்ன வந்து சாமியாக கும்பிட வர்றான்னு சொல்லிட்டு ஒரு மலிவாக இழிவாக பேசுகிறான் இந்த சவுக்கு. இவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? இவன் பேசின வீடியோக்கள் பூரா வெளியில் வந்தது. இவனே வந்து பெண்களை குறி வச்சு வீடியோ எடுத்தது முதற்கொண்டு வெளியில் வந்ததை நம்ம பார்த்துருப்போம், யூடியூப் சேனல் வந்து பார்த்துருப்பான். ஆனால் இவன் வந்து முக்குளத்தோர்னால சவுக்கு சங்கருக்கு வந்து சுத்தமாக பிடிக்காதுங்கிறது நல்லாவே நமக்கு தெரியும். இப்போ வந்து அம்மையார் சசிகலாவாக இருக்கட்டும், டிடிவி தினகரனாக இருக்கட்டும், ஐயா ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்ன சொல்லுவோம் தெரியுமா? இவங்க 3 பேரும் சேர்ந்து என்னத்தை சாதிக்க போகிறாங்க? உண்மையான அதிமுக எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்குது. இவங்கெல்லாம் 3 பேரும் மண்ணுக்கு சமம். இவங்கெல்லாம் ஒன்றுத்துக்கு லாய்க்கல. என்னமோ பெரிய அதிமுகவை இவன் தான் உருவாக்குன மாதிரியும் இவன் தான் விதிகளை வகுத்த மாதிரியும் பெரிய மண்ணு மாதிரி பேசுவானாக்கும் சவுக்கு சங்கர். இதுக்கு மிகப்பெரிய பின்புலமாக இருந்து எல்லாத்துக்கும் காசு கொடுத்து செட்டில் பண்ணி நீ என்னென்ன மாதிரி பேசு, நீ என்னென்ன மாதிரி பேசுன்னு சொல்லிட்டு வழிவகையில் செய்து கொடுக்குறதே எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி தேவர் குரு பூஜைக்கு வர்றதுக்கு என்னென்ன நாடகம்லாம் ஆடியிருக்காங்க தெரியுமா? அதெல்லாம் வந்து யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ணி கோயம்புத்தூரில் கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். இவன் சென்னையில் உட்காந்துக்கிட்டு 4 யூடியூப் சேனலில் உட்காந்துக்கிட்டு அவன் பாட்டில் பேசிட்டு கருத்தை பேசிகிட்டு இருப்பான், பார்க்குறவன் வந்து சும்மாவாக இருப்பான். இன்றைக்கி வந்து காவல்துறை போய் கைது பண்ணி இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் கொண்டு வந்திருக்காங்க. நாளைக்கு கண்டிப்பாக சிறையில் அடைச்சிருவாங்க. எந்தெந்த வழக்குகளில் பதிவு பண்ணியிருக்காங்கன்னு இன்னும் தெரியலை. இனிமேல் அது வெளியில் வரும்போது நமக்கு நல்லா தெரியும். முக்குளத்தோரை எதிர்த்து பேசினவன் எவனாக இருந்தாலும் இவனுக்கு இந்த கதி தான் ஏற்படும். அதுவும் தேவர் குரு பூஜையை ரொம்ப இழிவாக பேசி மலிவாக பேசி வீடியோ வெளியிட்ட இந்த சவுக்கு சங்கருக்கு இது பத்தாது, இன்னும் தேவை என்பதுதான் எங்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.